ரீசெண்டாக மிகப்பெரிய ரெண்டு நடிகர்களுடைய படமான ட்ரைலர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு குபேரா படத்தோட ட்ரைலர் எப்படி இருக்குன்ட்டு நம்ம ப்ரீவியஸ் வீடியோவில் போட்டுட்டோம். இப்போ பிரபாஸ் நடித்து வெளிவரக்கூடிய படம் தான் பார்த்தீங்க அப்படின்னா ராஜசாப். இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர் டிசம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. குபேரா படம் இந்த மந்த் டுவெண்ட்டீத் வந்து ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி குபேரா படத்துடைய ட்ரைலர் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் வீடியோவில் சொல்லிட்டோம். இப்போ இந்த படத்துடைய டீசர் எந்த மாதிரி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். டீசர் கட் பார்க்கும்போது ஒரு ஹாரர் ஜேர்னலில் பேன் இந்தியா லெவலில் படத்தை எடுத்துக்கிற மாதிரி தான் தோணுது. அதாவது நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு இந்த படம் கிளிக் ஆகுமா அப்படின்றது தெரியல. பட் ஆனால் தெலுங்கு இண்டஸ்ட்ரிக்கும் நார்த் சைடும் எந்த மாதிரி கிளிக் ஆகும் அப்படின்றது தெரியல. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா நம்ம தமிழ் ஆடியன்ஸுக்கு இந்த மாதிரி பேய் படங்களை வந்து கண்டினியூவாக நிறைய பார்த்துருக்கோம். லைக் வந்து அரண்மனை, தில்லுக்கு துட்டு, காஞ்சனா இந்த மாதிரி சீரியஸ் எல்லாம் நம்ம நிறையவே பார்த்துட்டோம். ஸோ அதனால் இந்த படத்து மேலே அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் நமக்கு இல்லை. பட் தெலுங்கு ஆடியன்ஸ்க்கு இந்த மாதிரி ஒரு பெரிய லெவலில் இருக்கிற ஒரு ஹீரோ இந்த மாதிரி ஒரு படம் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு ஒரு புது எக்ஸ்பீரியன்ஸாக தான் இருக்கும். பட் இந்த படத்தில் அந்த டீசரை பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வந்துச்சுன்னா ஓப்பனிங்கில் அந்த அரண்மனை அதெல்லாம் பார்க்கும்போது வந்து நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய சுந்தர் சியோட படமான அரண்மனை ஞாபகம் வந்தது. அண்ட் then பேயை பார்த்துட்டு அந்த ஹீரோயின்கெல்லாம் கொஞ்சம் பயப்படுற மாதிரி இருந்த சீன் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காஞ்சனா ஜேர்னலில் இருந்தது. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிரபாஸ் இவருடைய ஆக்டிங் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு யார் ஞாபகம் வருது அப்படின்னா தில்லுக்கு துட்டு சந்தானம் ஞாபகம் தாங்க வருது. ஸோ அவருடைய காமெடி கலந்த அந்த ஒரு பயத்தோட அந்த ஒரு டைலாக்ஸ் எல்லாம் நம்ம சந்தானம் மாதிரி தான் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இந்த படம் வந்து எந்த மாதிரி ரீச் வந்து கொடுக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த இயர் டிசம்பர் ஃபிஃப்த் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுது. மேக்கிங் எல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கிராஃபிக்ஸ் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி தான் நல்லா இருந்திருக்கும். ஸோ அது ஓப்பனாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் அந்த பிஜிஎம் எல்லாம் வேற லெவலில் இருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ சம் பாசிட்டிவ்ஸும் இருக்குது, சம் நெகட்டிவும் இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ட்ரைலர் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்கன்னா ஒரு அவுட்புட் நல்லா கிளியராக தெரியும். ஸோ எந்த மாதிரி இது வந்து ரீச் ஆகும் அப்படின்றது ஒரு கெஸ் நம்ம பண்ணிடலாம். பிரபாஸ்க்கும் பார்த்தீங்க அப்படின்னா ரீசெண்டாக எந்த படமுமே கிளிக் ஆகல. பட் அவர் ஏன் இந்த படத்தை சூஸ் பண்ணார் அப்படின்னு தெரில. ஏன்னா ஹாரர் மூவியெல்லாம் கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா எந்த பெரிய ஒரு ஹீரோ எடுத்தாலும் அது ஓரளவு கிளிக் ஆயிடுச்சுன்னா ஓகே, பட் கிளிக் ஆகலைன்னா ரொம்பவே டவுன் ஆகிடும். ஆனால் பிரபாஸ்க்கு ப்ரீவியஸ் படம்லாம் கொஞ்சம் கிளிக் ஆகாமல் தான் இருக்குது. அந்த மாதிரி ஒரு டைமில் இந்த படத்தை எடுத்தது கொஞ்சம் தப்புன்னு தான் தோணுது. ஓகே கைஸ், இந்த மாதிரியான இன்ஃபர்மேட்டிவான வீடியோ தெரிஞ்சுக்க நம்ம பேஜை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். Until tata, bye.